வணக்கம். இன்று நட்சத்திர பலன்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை. அஸ்வினி வளம் காணும் நாள். இழுபறியான வேலை முடியும். சேமிப்புகள் உயரும். பரணி பணவரவில் ஏற்பட்ட தடைகள் விலகும். நீங்கள் நினைப்பதை நடத்தி முடிப்பீர்கள். முன்னோர் வழிபாடு நன்மை தரும். கார்த்திகை ஒன்றாம் பாதம். உங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். கையிருப்பு அதிகரிக்கும். கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். நன்மையான நாள். வாய்ப்புகள் தேடி வரும். வருமானம் அதிகரிக்கும். எண்ணங்கள் நிறைவேறும். ரோகிணி வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தடைகள் விலகும். பலரின் ஆலோசனைகள் நன்மை தரும். மிருகசீரிடம் 1, 2 பாதங்கள். மனக்குழப்பம் நீங்கும். நினைத்ததை சாதிப்பீர்கள். பயணங்கள் நன்மை தரும். மிருகசீரிடம் 3, 4 பாதங்கள். முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். செயல்களில் சங்கடம் தோன்றும். மதியத்திற்கு மேல் சீராகும். திருவாதிரை வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். வருவாய் அதிகரிக்கும். குழப்பங்கள் விலகும். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். மனம் தெளிவடையும். பிரச்சனைகள் விரைந்து சரியாகும். புனர்பூசம் நான்காம் பாதம். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். காலை வரை வேலைகள் எளிதாக நடக்கும். பூசம் எதையும் நேரடியாக செய்வது நல்லது. பிறரை நம்ப வேண்டாம். முன்னோர்களின் வழிபாடு முன்னேற்றம் தரும். ஆயில்யம் தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். உடன் பணிபுரிவோரை அனுசரித்து செல்வது மிகவும் அவசியம். மகம் நன்மையான நாள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்புண்டாகும். சுயதொழில் செய்வோர்களின் எண்ணம் நிறைவேறும். பூரம் பயணத்தில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நெருக்கடிகள் நீங்கும். பதற்றமில்லாமல் செயல்பட்டு லாபம் அடைவீர்கள். உத்தரம் ஒன்றாம் பாதம். வியாபாரம் முன்னேறும். பணியாளர் ஒத்துழைப்பு கிடைக்கும். நின்று போன வேலைகள் நடக்கும். உத்தரம் 2, 3, 4 பாதங்கள். நினைப்பதை சாதிக்கும் நாள். உறவுகளுக்குள் ஏற்பட்ட பிரச்சனையை முன்னின்று தீர்த்து வைப்பீர்கள். அஸ்தம் நெருக்கடி நீங்கும். லாபம் அதிகரிக்கும். செயல்களில் தடை விலகும். சித்திரை 1, 2 பாதங்கள். உடல்நிலை சீராகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சியால் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். சித்திரை 3, 4 பாதங்கள். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். எதிர்பார்ப்புகள் தள்ளிப்போகும். வேலை பளு அதிகரிக்கும். சுவாதி செயலில் தடை உண்டாகும். குழப்பங்கள் தோன்றி மறையும். வரவை கொண்டு நிலைமைகளை சமாளிப்பீர்கள். விசாகம் 1, 2, 3 பாதங்கள். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. வெளியூர் பயணத்தில் சங்கடங்கள் உண்டாகும். விசாகம் நான்காம் பாதம். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். முயற்சியில் முன்னேற்றம் உண்டு. நிதிநிலைகள் அதிகரிக்கும். அனுஷம் கவனமாக செயல்படுவதால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். வருமானங்கள் திருப்தி தரும். கேட்டை தாய்வழி உறவுகளால் வேலை முடியும். செயல்கள் லாபமாகும். குடும்பத்தில் நெருக்கடிகள் குறையும். மூலம் நினைத்ததை சாதிக்கும் நாள். இழுபறியான வேலை நடக்கும். செல்வாக்குகள் உயரும். பண தேவைகள் பூர்த்தியாகும்.
பூராடம். ஒரு சிலர் பயணம் மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் கைகூடும். உத்திராடம் 1ஆம் பாதம். தடைகளை தாண்டி முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். தொழில் துவங்க ஆலோசனை மேற்கொள்வீர்கள். உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள். மகிழ்ச்சியான நாள். மனக்குழப்பம் விலகும். எதிர்கால வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைப்பீர்கள். திருவோணம். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை சரி செய்வீர்கள். விருப்பங்கள் நிறைவேறும். அவிட்டம் 1, 2 பாதங்கள். சூழ்நிலையை உணர்ந்து செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அவிட்டம் 3, 4 பாதங்கள். பதற்றமின்றி செயல்பட வேண்டிய நாள். வேலையில் எதிர்பாராத தடைகள் உண்டாகும். சதயம். திட்டமிட்டு செயல்படுவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். காணாமல் போன பொருட்கள் கிடைக்கும். புரட்டாதி 4ஆம் பாதம். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வேலையில் நெருக்கடிகள் உண்டாகும். உத்திரட்டாதி. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் முடியும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். ரேவதி. திடீர் செலவுகளால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் ஏற்படும்.